அண்டத்தில் பிண்டம், கழுத்துக்கு மேலே அண்டம், புருவ மையம்தான் பிண்டம். அங்கே பிண்டத்தில் என்ன நடக்கும்? அங்கே ஒரு ஆற்றல் செயல்பட்டுக்கிட்டே இருக்குது. உடைய உணர்வு நினைவு நிறுத்தி பழக பழக அங்கே ஒரு உணர்வு அனுபவமாகும். அப்போ அண்டமும் பிண்டமும் சேருகின்றதுக்கு எது காரணமாக இருக்கும்? ரெண்டையும் இணைக்கணும். அதுதான் அந்த காலத்தில் ஞானிகள் சொன்னாங்க, அண்ட பிண்ட சராசரம். எப்படி? அண்ட பிண்ட சராசரம். பார்பதம் அனைத்தும் பகரடி முழுவதும் சார்புற நடத்தும் சர ஒளிமணியே. எப்படி? சர ஒளிமணி. சரம் என்பது உள்ளே சென்று வெளியே மீளுகின்ற காற்றுக்கு சரம்னு பேர். இந்த காற்றை கவனிக்கிறவன் தான் தன்னையும் அறிந்து கொள்கிறான், தன்னுடைய தலைவனாகிய இயற்கை கடவுளையும் அடைந்து விடுகிறான். அதுதான் சரம் பார்ப்பவன் பரம் பார்ப்பான், பரத்தை பார்ப்பவன் சரம் கை கொள்ளும். ரெண்டு புறங்களுக்கு மத்தியில் நினைவை உணர்வை நிறுத்தி பழகினா சரம் நம்மதாகும். சரன்னா உள்ளே போய் மெழுகின்ற சுவாச காற்றுக்கு சரன்னு பேர். அந்த சரந்தான் நாம் அடைய வேண்டியது. அதான் எழுதினார் இவர். உள்ளே அதை எழுதினார். நினைந்து நினைந்து உணர்ந்து அண்ட பிண்ட சர அசரம். இந்த உலகத்தில் எங்கு எங்கும் அதுதான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. கடவுள் சர்வ வியாபகி. இங்கே இருக்காரா அங்கே இருக்காரான்னு கேட்க முடியாது. சர்வ வியாபகி, எங்கும் வியாபகமாக இருக்கின்றார். சர்வோத்தமன், சர்வ ஜீவ காருண்ய, சர்வ ஜீவகாருண்யன். எறும்பையும் உருவாக்கி எறும்புக்கு வேண்டியதையும் கொடுத்துருக்கிறார். பறவைகள் பலவிதம், பறவைகளை ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு உணவு விதம். ஆடுகளை உருவாக்கி அந்த ஆடுகளுக்கு வேண்டிய உணவு, மாடுகளை உருவாக்கி அந்த மாடுகளுக்கு வேண்டிய உணவு, அந்த உயிர்களையும் உருவாக்கி அந்த உயிர்களுக்கு வயிறையும் உருவாக்கி அந்த வயிறுக்கு பயிர்களையும் உருவாக்கி, என்ன அவருடைய ராஜ்யம். நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். நாங்கள் உழுது போட்டுட்டு 10 நாள் அடுத்த உழவு ஓட்டலாமேன்னா அதுக்குள்ளே எல்லாம் முளைச்சி போகுது. யார் தான் அது விதை போட்டாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ரெண்டாவது உழவு ஓட்டுறோம். சரி, ஓட்டி போட்டால் பரவாயில்லையே, ஒரு மழை பெய்யட்டும் அடுத்து விளைவு. அவன் எங்கே இருந்துக்கிட்டு இதெல்லாம் விதைக்கிறான்னு எங்களுக்கே புரிய மாட்டேங்குது. விவசாயிகளை கேளுங்க. நாம் நடுறது பயிர், அது இடையிடை வருவது களை. அந்த களையை எத்தனை தடவை பிடிங்கி போட்டாலும் என்ன பண்ணிகிட்டு இருக்கு? வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த உலகம் அவருது. அவருடைய விவசாயம் தான் திறமையாக செய்கிறார். அவர் எங்கேயும் யூரியா மூட்டை வாங்கணும், அம்மோனியா மூட்டை வாங்கணும், போர்வெல் பண்ணணும், அவருக்கு ஒன்றும் கணக்கே இல்லை. நாம் கொண்டு வந்து ஒரு செடியை வச்சோம்னா